எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
டெல்லியில் நடைபெற்ற டிஃபென்ஸ் டயலாகில் ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திரா திவேதி பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், operation Sindoor two point O அல்லது வேறு எந்த போராக இருந்தாலும் முந்தைய ஆபரேஷன் சிந்தூரில் பயன்படுத்திய யுக்திகளை மீண்டும் செயல்படுத்த நாங்கள் முழுமையாக தயாராக உள்ளோம் என்று தெரிவித்தார். மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் செயற்கை நுண்ணறிவு துறையில் சுமார் இருபத்தி மூன்று லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதற்கு தேவையான திறமை மிக்க நிபுணர்கள் அதற்குரிய அளவில் இல்லை. எனவே இந்திய இராணுவம் மற்றும் கல்வி நிறுவனங்களில் ஏஐ நிபுணர்களை உருவாக்குவது அவசியம் என்று வலியுறுத்தினார். அதே நேரத்தில் முப்படைகளுக்கான பொருட்கள் மற்றும் சேவைகளை வாங்குவதற்கான புதிய பாதுகாப்பு கொள்முதல் கையேடு இம்மாதம் வெளியிடப்பட்டதாகவும், உள்நாட்டு உற்பத்தி மற்றும் தற்சார்பு வளர்ச்சியை வேகப்படுத்தும் நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாகவும் கூறினார். டிசம்பர் மாதத்திற்குள் அனைத்து முக்கிய கொள்முதல் நடைமுறைகளும் முடிவடையும் என்றும், சில அரிதான பொருட்கள் மட்டுமே அடுத்த நான்கு ஐந்து ஆண்டுகள் வரை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டியிருக்கும் என்றும் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்காக மட்டும் இரண்டு புள்ளி ஒன்று லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளதாக திவேதி கூறினார். பாரம்பரிய இராணுவ அமைப்புகளை உடனடியாக மாற்ற முடியாது, அதற்கு குறைந்தபட்சம் ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் ஆகும் என்றார். மேலும் இந்தியா ஏஐ, விண்வெளி, குவாண்டம், சிக்ஸ் ஜி போன்ற தேசிய திட்டங்களில் இராணுவம் இணைந்து பணியாற்றி வருவதாகவும், திறந்த மூல பகுப்பாய்வு மற்றும் முன்கணிப்பு பகுப்பாய்வுகள் ஆபரேஷன் சிந்தூரில் முக்கிய பங்கு வகித்ததாகவும் தெரிவித்தார்.